இழக்கிறேன், இழந்தேன், இழந்தேன்.
Lost. Lost.
Spelling
L O.
சொல்லு. யாரு இது? யாரு அது? விஷாலினியா? யாரு?
சரி, நீ வந்துட்டா. விஜய்.
விஜியா? யாரு அது? விஜி.
விஜய். ம்.
லூஸ் வந்து என்னவா மாறும்?
Lost.
எல்ஓஎஸ்டி லாஸ்டா மாறும். இழந்தேன், இழந்து, அதுவும் லாஸ்ட் தான். இழந்து கொண்டு
Losing.
இழக்கிறான், இழக்கிறான், இழக்கிறான். பாருங்க, lose, lost, lost, losing, loses. ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லா. யார்? விஜி தானே? விஜி தானே? கேமரா கேமராவுக்கு முன்னாடி நிக்கிறது யாரு? கேமராவுக்கு முன்னாடி உள்ளவங்க சொன்னாதான் அது கரெக்டா போய் சேரும்.
சொல்லுத லூஸ், லாஸ்ட், லாஸ்ட், லூசிங், லூஸ் சொல்லுடி.
ஆஹ் இப்ப இழக்கிறேன், இழந்தேன், இழந்து, இழந்து கொண்டு, இழக்கிறது. இங்க ஃபர்ஸ்ட் இது சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் passive வாய்ஸ்ல அடிங்க. ஃபர்ஸ்ட் passive வாய்ஸ்ல அடிங்க.
ஆ, சொல்லுப்பா.
தமிழ், தமிழ், தமிழ்.
இழக்கப்படுகிறது.
இழக்கப்படுகிறது, அவ்வளவுதான். இழக்க இழக்கப்படுகிறது, அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். இப்ப
இழக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அப்பதான் நீங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்றீங்க.
நீ வா.
இப்ப ஒரு ஆள் சொல்றீங்களா? ஒரு ஆளு இப்ப ஒரு ஆள் வந்து அப்படியே தமிழ்ல வரிசையா சொல்லு. நீ தமிழ்ல சொல்ல, அப்புறமா நான் தமிழ்ல போடுறேன். யாரு கூட சரி. ஃபர்ஸ்ட் இழக்கப்படுகிறது, இழக்கப்படுகிறதுக்கு அப்புறம் என்ன?
இழக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இழக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
அப்புறம் அப்புறம் ஆஹ் Very good.
இழக்கப்பட்டு இருக்கிறது. இழக்கப்பட்டது.
ஆ
இழக்கப்பட்டு கொண்டிருந்தது.
ஆ
இழக்கப்பட்டு இருந்தது. இழக்கப்படும்.
ஆ பிரமாதமா அடிச்சாப்லப்பா.
இழக்கப்பட்டு இருக்கும்.
பிரமாதம், பிரமாதம். Very nice. நீங்க தமிழ்ல ஸ்ட்ராங்கா இருந்தா இங்கிலீஷ்ல தூக்கலாம். சிட்டி மக்கள் தமிழ்ல ஸ்ட்ராங்கா இருக்க மாட்டாங்க. நீங்க தமிழ்ல ஸ்ட்ராங்கா இருக்கீங்களா? சோ ஒரே ஒரு நிமிஷம், நீங்க அடிச்சு தூக்கிடலாம். ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. Very good. யார் இப்ப சொல்ல போறா? சூப்பரானது. இடி இப்ப பாருங்க, இழக்கப்படுகிறது. ஒரே It is last.
It is lost.
ரெண்டாவது லாஸ்டா மூணாவது லாஸ்டா?
It is lost.
B three
ரெண்டாவது லாஸ்டா மூணாவது லாஸ்டா? ரெண்டாவது லாஸ்டா மூணாவது லாஸ்டா? ரெண்டாவது லாஸ்டா மூணாவது லாஸ்டா?
B three
Very good.
It is
அருமை அருமை அருமை. அங்க ஒரே வார்த்தை பாரு, இழக்கப்பட்டு கொண்டிருக்கிறது ஒரே வார்த்தை. தமிழ்ல நாலு, இங்கிலீஷ்ல நாலு வார்த்தை.
It is has lost.
எனக்கு ஒரு ஆள் சொல்லணும். குணசீலன், குணசீலன் சொல்லுங்க.
Has
சொல்லு.
It has been lost.
It has been lost.
It, it was being lost.
நல்லா பார்க்கணும், நல்லா பார்க்கணும், நல்லா பார்க்கணும்.
It was lost.
சைட்லயும் பார்க்கணும், மேலையும் பார்க்கணும், ஈஸியா வந்துரும். அருமை, Very nice.
Lost. It, it will, it will, it will, it has been, it,
No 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 Gunaseelan யாரு ஃப்ரண்ட்ல இருக்காங்களோ அவங்க தைரியமா அடிச்சு சொல்லணும். அப்ப சொன்னாதான் எல்லாருக்கும் சொன்னாதான் நான் எடுத்துக்குவேன். தப்பா இருக்க கூடாது. குணசீலன்
it was being lost.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். நீ முன்னையும் மேலையும் கீழையும் பார்த்தனால முடிஞ்சுது. அடுத்தது
It, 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 it was, it, it, it had been, it, it, it will.
சொல்லு. Right, had past இருக்குல்ல, இழக்கப்படும். It had lost.
ஏன் குணசீலன் இருங்க, மேலேந்து அப்படியே கொண்டு வா, ஒரே ஒரு வார்த்தையை மாத்தணும், அவ்வளவுதான். It has been lost. ஏன் திணறணும்? திணறதுக்கு ஒண்ணுமே இல்லையே, திணறதுக்கு ஒண்ணுமே இல்லையே.
It, it had been lost.
Okay,
மாறி வந்துருச்சு, மாறி இருக்கு. இழக்கப்படும்.
இழக்கப்படும், இழக்கப்பட்டிருக்கும். ஓகே, ஒரே நிமிஷம்.
It had
okay, இழக்கப்பட்டது, இழக்கப்பட்டு கொண்டிருந்தது, இழக்கப்பட்டிருந்தது, அதுதானே, அதுதானே வேணும்.
அதனால என்னையே பார்க்கலாம் திரும்பி திரும்பி.
ஓகே, இழக்கப்படும். இதை இதை சொல்லுங்க, இதை நான் தமிழ்ல கொண்டு வந்துடலாம். இது சொல்லுங்க, இழக்கப்படும்.
இழக்கப்படும் என்ன? ஈஸியா சொல்லு.
இழக்கப்படும் இழக்கப்படும்.
இழக்கப்படும்.
It will, it will, it, it will have been lost.
It will
It will be lost.
lost. It will be lost. பொறுமையா மனசுல வாங்கி சொல்லுங்கடா.
It will be lost.
It will be lost.
Have been lost. It will have. It will have
It will have been lost. அது அதுதான். ஓகே, வெரி குட். நான் இப்ப தமிழ்ல கொண்டு வரேன்.
It will have been lost.
been lost.
It will have been lost. Very nice. ஒரே வார்த்தை தான், இங்க அஞ்சு வார்த்தையா இருக்குதுங்க. பாத்துங்க. இப்ப இழக்கப்பட்டு கொண்டிருந்தது, இப்ப பாருங்க இழக்கப்பட்டிருக்கும், இழக்கப்ப இங்க பாருங்க இழக்கப்பட்டிருந்தது. போட்டலாமா? போட்டலாம், ஒரே நிமிஷம். ஆல் ரைட், இழக்கப்பட்டிருந்தது ஒரே வார்த்தையா இருக்கு. என்ன பிரம்மாண்டம் பாரு. ஓகே, இழக்கப்பட்டிருந்தது, இருந்தது. இப்பதான் உங்களோட ஃபுல் அண்டர்ஸ்டாண்டிங்கை பார்க்க போறேன். எல்லாரும் கேர்ஃபுல்லா இருங்க. நம்ம நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். passive ஆக்டிவ் ரெண்டுத்துலையுமே இப்போ ஒர்க் பண்ணிட்டோம். இப்பதான் முக்கியமா ஒரு விஷயத்த பார்க்கணும்.
இழக்கப்பட்டிருந்தது.
Okay, there you go.
புரியுதாடா?
Note பண்ணிக்கிங்க, நோட் பண்ணிக்கிங்க.
அனுஷா, புரியுதா?
எனக்கு என்ன வேணும்னா இப்ப
எழுதி கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் எழுதிக்கணும்.
ஆ.